நாம ஏன் படிக்கிறோம்? இவ்வளோ விஷயங்களையும் ஏன் தெரிஞ்சுக்கிறோம்? நம்ம எல்லாருக்குள்ளேயும் எப்பவாவது ஒரு தடவை வர்ற கேள்வி இது. இதுக்கு என்னதான் பதில்? வாங்க, இதுக்கான பதில ஒரு 2000 வருஷம் பழமையான ஒரு ஞானத்திலிருந்து தேடி பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்களேன், நாம ஸ்கூல், காலேஜ், இன்டர்நெட்னு தினமும் எவ்வளவோ கத்துக்கிறோம். ஆனா இந்த எல்லா அறிவுக்கும் கடைசி நோக்கம் என்ன? சும்மா தகவல்களை நம்ம மூளைக்குள்ள சேமிச்சு வைக்கிறது மட்டும்தானா? இல்ல, இதுக்கு மேல ஏதாவது ஆழமான அர்த்தம் இருக்கா? நிச்சயமா இந்த கேள்வி உங்க மனசுலயும் வந்திருக்கும்.
இந்த ஒரு பெரிய கேள்விக்கே நாம போக போற இடம் சுமார் 2000 வருஷத்துக்கு முன்னாடி போன இடம். ஆமாங்க, உலக பொதுமறையான திருக்குறள்ல இருந்து தான் இதுக்கான பதிலை எடுக்க போறோம். அப்போ சொன்ன ஒரு விஷயம் இன்னைக்கும் எப்படி பொருந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க.
இதோ இதுதான் அந்த குறள். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். பார்க்க ரெண்டே வரிதான், ஆனா இந்த ரெண்டு வரிக்குள்ள ஒரு பெரிய தத்துவமே ஒளிஞ்சிருக்கு. அது என்னன்னு நம்ம ஒன்னா சேர்ந்து இப்ப விரிவா பார்க்கலாம்.
சரி, இந்த குறளை முழுசா புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதுல இருக்கிற சில முக்கியமான வார்த்தைகளை நம்ம பிரிச்சு பார்க்கணும். அந்த வார்த்தைகளோட அர்த்தம் தெரிஞ்சா போதும், குறளோட மொத்த அர்த்தமும் நமக்கு பளிச்சுன்னு விளங்கிடும். இதுல முதல் வார்த்தை வாலறிவன். இதுக்கு என்ன அர்த்தம்னா தூய்மையான அறிவு வடிவானவன். அதாவது இது சாதாரண மனுஷங்களோட அறிவை பத்தி பேசல, எந்த குறையும் இல்லாத முழுமையான ஒரு தூய ஞானத்தை பத்தி பேசுது. சில பேர் இதை கடவுள்னு சொல்வாங்க, சில பேர் இதை ஒரு உன்னத சக்தின்னு சொல்வாங்க. மொத்தத்துல இது நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு பேரறிவு.
அடுத்த வார்த்தை தொழாள். இதுக்கு நேரடியான அர்த்தம் வணங்காதவங்க. ஆனா இங்க வணங்குறதுன்னா கையெடுத்து கும்பிடுறது மட்டும் இல்ல, அந்த பேரறிவுக்கு முன்னாடி தனக்கெல்லாம் தெரியுங்கிற அகந்தை இல்லாம பணிவோட நிக்கிறது தான் உண்மையான வணக்கம். அந்த உயர்ந்த ஞானத்தை ஏத்துக்கிற மனப்பான்மை தான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இந்த ரெண்டு வார்த்தையும் சேர்த்து பாருங்க. அந்த பேரறிவுக்கு முன்னாடி பணிவுங்கிற ஒண்ணு இல்லைன்னா நம்ம படிச்ச படிப்புக்கு என்னதான் பிரயோஜனம்? இதுதான் திருவள்ளுவர் நம்மளை பார்த்து நேரா கேட்கிற கேள்வி. ரொம்ப நேரடியான ஆழமான கேள்வி இல்லையா?
அப்ப பாருங்க, ரெண்டுத்துக்கும் என்ன ஒரு பெரிய வித்தியாசம்னு. பணிவில்லாத கல்வி கடைசியில திமிரையும் அகங்கையும் தான் கொடுக்கும். அது சும்மா ஒரு டேட்டா கலெக்ஷன் மாதிரி தான். ஆனா பணிவோட கத்துக்கிட்டா அதே கல்வி உண்மையான ஞானமா மாறும். வெறும் தகவலா இல்லாம வாழ்க்கையோட உயர்ந்த நோக்கத்தோட நம்மள இணைக்கும்.
சரி, இது ஏதோ 2000 வருஷம் முன்னாடி சொன்னது தானே, இப்போ நமக்கு இது எதுக்குன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உண்மை என்னன்னா, முன்ன விட இன்னைக்கு தான் இந்த கருத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வாழறது ஒரு இன்ஃபர்மேஷன் வெள்ளத்துல. இந்த நேரத்துல இது நமக்கு ரொம்பவே அவசியமான ஒரு பாடம்.
அப்போ இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய விஷயங்கள் என்ன? 1, நம்ம அறிவை நம்ம கிட்ட அகந்தைய வளர்க்கவே கூடாது. 2, நாம கத்துக்கிற பயணம் முழுக்க பணிவு இருக்கணும். 3, உண்மையான ஞானம் நம்மளை விட ஒரு பெரிய நோக்கத்தோட நம்மளை இணைக்கணும். கடைசியா, கல்வியோட நோக்கம் வெறும் விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது இல்ல, ஒரு சிறந்த மனுஷனா மாறுறது தான். இது எல்லாருக்குமே பொருந்தும்.
கடைசியா ஒரே ஒரு கேள்வி, உங்களை நீங்களே கேட்டுக்க வேண்டிய கேள்வி.
நீங்க கத்துக்கிட்ட இந்த அறிவு உங்களை மத்தவங்களோட, இந்த உலகத்தோட இணைக்குதா, இல்ல எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு சொல்லி மத்தவங்கள விட்டு உங்களை பிரிக்குதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.